வீட்டில் இருந்து எங்கேயாவது ஊர் சுற்றுறதுக்கு கிளம்புனதுன்னா ஒரு சந்தோஷம் வருது பாருங்கள் மனசுக்குள்ளே. ஐ ஜாலி அப்படின்னு நாமளும் குழந்தைங்களோட குழந்தைங்களா, என் பாப்பாவை விட நான் ரொம்ப சின்ன பாப்பாவாக மாறிடுவேங்க. அப்படி ஒரு ட்ரிப்பு தான் இந்த மாதம் நாங்கள் போகிற ட்ரிப்பு. கொடைக்கானல் தாங்க. நம்மள வீட்டில் இருந்து ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் வரும் அப்படின்னாங்க. நாங்கள் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புனா பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, கொடைக்கானல் அப்படின்ட்டு இவர் ரூட் போட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக பிளான் பண்ணோங்க. இந்த கொடைக்கானல் மட்டும் எங்களுக்கு கிளிக் ஆகாமையே இருந்துச்சு. இந்த தடவை நாங்கள் கண்டிப்பாக போயே ஆகணும்னு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீக்கெல்லாம் எக்ஸாம் வருது, நம்ம இப்போவே போயிட்டு வரலான்னு ஒரு பிட்டை போட்டு அவர் அப்படியே நைஸாக சமாதானமாக பேசி அப்புறம் அப்படியே அவர் சம்மதம் வாங்கி அப்படியே கிளம்பி போகிறப்போ ஒரு செம்மையான என்ஜாய்மெண்ட்டுங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா என் கூட வாங்க, அப்படியே கொடைக்கானல் போயிட்டு வரலாம். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோங்க. எதுவும் சமைக்கலை இந்த ட்ரிப்பெல்லாம், அப்படியே போகிற வழியில் அங்கங்கே சாப்பிட்டுக்கலான்ட்டு பிளான் பண்ணிவிட்டு, ஏன்னா எனக்கு இந்த சமைச்சு அந்த ஒரு டயர்ட்லேயே கிளம்பி போனால் எனக்கு போன மாதிரியே இருக்காதுங்க. அதனால் நான் இந்த தடவை ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், எதுவும் பேக்கிங்கே வேண்டாம், ஆன் the ஸ்பாட்டில் எங்கெங்கே சிம்பிளாக என்ன ச ஃபுட்டு கிடைக்குதோ அதை நம்ம சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிவிட்டு அவரும் எங்கள் என்னைய ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணல, ஃப்ரீயாக விட்டுட்டார். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான காஃபி குடித்தோங்க. Cheran restaurant on the way via to பொள்ளாச்சிங்க. நல்லா இருந்துச்சு காஃபி, சூப்பராக குடிச்சிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அப்படியே மூவ் பண்ணோங்க. உடுமலைப்பேட்டை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த விண்மில் நிறைய இருந்துச்சு. பாப்பா வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தா, ஐ விண்மில் விண்மில் அப்படின்ட்டு. அப்புறம் பழனியோட பேக் சைடுங்க இது. நம்ம முருகர் கோயிலுக்கு பேக் சைடு அப்படியே நிறுத்தி அப்படியே நல்ல சாமி உருகி உருகி கும்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நின்று பார்த்தேங்க, பழனியா நம்ம பழனிக்கிட்டே இருக்கோமான்ட்டு. அங்கேருந்து ஒரு டென் மினிட்ஸ்லேயே ஒரு கட் ரோடு பிரியுங்க, கொடை ரோடு. கொடைக்கானல் ரோடில் அப்படியே உள்ளே என்ட்ரா ஆகி போகிறப்ப பார்த்திங்கன்னா வழி நெடுங்க ஒரே மரங்க. அப்படியே ஒரு இளையராஜா பாட்டை போட்டுட்டு ஒரு மெலடி சாங்ஸ் கேட்டுட்டு நல்ல ஒரு வைபோடு போனோங்க காலையில். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நல்ல வித்தியாசம் தெரியுதுங்க. ஒரு ஒரு ஏஜ் குரூப்பில் நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜ் அப்படியே கடந்து வரோன்ட்டு. காலேஜ் டைமில் ஒரு மாதிரி, ஸ்கூல் டைமில் ஒரு மாதிரி, மேரேஜுக்கு அப்புறம் ஒரு டைமு, அப்புறம் பாப்பா குழந்தைங்க வந்ததுக்கப்புறம் ஒரு ஏஜ் குரூப்பு. இப்போ நம்ம அந்த ஏஜில் நான் இருக்கிறதுனால எனக்கு இந்த அனுபவம் கொஞ்சம் வித்தியாசமாகவே கொஞ்சம் மெச்சூர்டாக தெரிஞ்சுதுங்க. ஒன்லி ரசிக்கிறது மட்டும்தான் அப் இப்போத்திய மைண்டு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மலைகளின் அரசன் அப்படிங்கிறது உண்மையாக தாங்க கண்கூடாக பார்க்குறப்ப தான் தெரிஞ்சுது. நான் கிட்டத்தட்ட காலேஜ் டைமில் வந்துட்டு போனதுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் கழிச்சு மேரேஜுக்கு அப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் கொடைக்கானல் போகிறோம். எங்களுக்கு ஊட்டி தாங்க ரொம்ப பக்கம், அடிக்கடி ஊட்டி தான் போவோம். இப்போ ஃபஸ்ட் பாயிண்ட்டு சில்வர் ஃபால்ஸ்க்கு வந்திருக்கோங்க. தண்ணி ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட்டு தான் இருந்தது. ஆனால் நல்லா சில்லாக இருந்ததுங்க. நல்லா கூலிங்காக இருந்துச்சு அந்த பிளேஸே ஃபுல்லாக. வியூ பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நல்ல சாரலாக இருந்தது. அதை முடிச்சுட்டு நேராக நாங்கள் ஒரு ரெசார்ட் போயிட்டோங்க. ஆல்ரெடி புக் பண்ணி வச்சுருந்தோம். உண்மையாலுமே இந்த ரெசார்ட்டுக்கு நான் தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. எங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே வந்துச்சு. நான் இதில் இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸு அந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், நான் போட்டிருக்கேன். இந்த ரெசார்ட்டு ஒரு சிம்பிளான ரெசார்ட்டு தாங்க. ஸ்விம்மிங் பூல் அந்த மாதிரிலாம் பெருசாக எதுவும் இருக்காது. ஆனால் நம்ம நம்மளுக்கு அந்த இடத்துல என்ன ஒரு நீட்டான ரூம்பு, நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு, நல்ல ஒரு ஃபுட்டு, இதுக்கு மட்டும் நம்ம வேணும்னா கண்டிப்பாக இந்த ரெசார்ட்டு நம்ம ப்ரிஃபர் பண்ணலாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுங்க இந்த ரெசார்ட்டு. நான் மாடியில் இருக்கிற ரூம்பு தான் வேணும் எனக்கு, நல்ல வியூ பாயிண்ட் எனக்கு தெரியணும், ஃபுல்லாக மார்னிங் எழுந்திரிச்சோன்னா நல்லா க்ரீனரியாக இருக்கணும், இந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க பாருங்கள் தூங்கி எழுந்திரிச்சோடனே, அந்த மாதிரி நானும் பார்க்கணும் அப்படிலாம் சொல்லி இவரும் அதே அதுக்கு தகுந்த மாதிரியே நெட்டில் பார்த்து இந்த ரெசார்ட் புக் பண்ணாருங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரூமுக்குள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஸ்பேஸுங்க. நல்ல ஹாப்பியாக போயிடுச்சு எனக்கு. நல்ல பெரிய பெரிய விண்டோஸுங்க, நல்லா ஃபுல் கிளாஸோட நல்லா இருந்துச்சு வியூ பார்க்கறதுக்கு. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. நல்ல ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு ரெசார்ட்டு தான் இது. ரொம்ப ஹாப்பியாக போயிடுச்சு. எல்லாமே புதுசாக இருந்தது திங்ஸ் எல்லாமே. ஒரு ஏழு எட்டு கார் நிறுத்தலாங்க, அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் வசதி. நல்லா நீட்டாக இருந்துச்சுங்க ரூம்பு. நாங்கள் ஊட்டியில் கூட இந்த அளவுக்கு ஸ்டே பண்ணல. அடிக்கடி போவோம். ஆனால் இந்த மாதிரி ரெசார்ட்டு எனக்கு எங்களுக்கு அந்த இடத்துல அமையல. கொடைக்கானலில் ஃபஸ்ட் டைமே இப்படி கிளிக் ஆனது ரொம்ப ஹாப்பியாக போயிடுச்சுங்க. இனி எப்போ வந்தாலும் இந்த ரெசார்ட்டு தான் அப்படிங்கிறது எங்கள் மைண்டில் வந்துருச்சுங்க.
ரூம்லேயே கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டோங்க. எங்களுக்கு ரூம்லேயே இருந்தால் போதுங்கிற மாதிரி ஆச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேருந்து லைட்டாக கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஹூக்கர்ஸ் வாக் அப்படிங்கிற ஒரு பிளேஸ் தாங்க. நல்லா இருந்துச்சு. செம்ம சீனரிங்க, நல்லா இருந்தது. என்ஜாய் பண்ணோம். நல்லா சில்னஸாக இருந்தது. இந்த பாத்வே ஃபுல்லாக குட்டி குட்டியாக ஏதோ கடையெல்லாம் வச்சுருந்தாங்கங்க. எங்கள் பாப்பா அதையே தான் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு வந்தா. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸுங்க. அல்டிமேட் பிளேஸுன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு வைப்ரேஷனுங்க, சூப்பராக இருந்துச்சு. குணா கேவ் தாங்க அது. இந்த இடம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மஞ்சுமல் பாய்ஸில் ரிமைண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் அதே இடம்தாங்க. ஃப்ரண்ட்டில் அந்த குணா கேவுக்கு முன்னாடி இந்த பஜ்ஜி கடை அதெல்லாம் போட்டிருப்பாங்க. அங்கே தான் வந்து அந்த ஃபயர் சர்வீஸு அந்த வண்டியெல்லாம் நிற்கும். அப்புறம் ஓடுவாங்க. அந்த சீனரிஸ் சாரி அந்த ஷூட்டிங்லாம் அங்கே தான் எடுத்திருப்பாங்க. இந்த இடம் உள்ளே ஃபுல்லாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் அந்த மாதிரி நடக்கணுங்க. நல்லா இருந்துச்சு. நடக்கிறதே தெரில. ஏன்னா வழிநெடுக ஸ்கூல் குழந்தைங்க, காலேஜ் பசங்க, பொண்ணுங்க எல்லாம் நல்லா ஜாலியாக எல்லாம் பாட்டு பாடிட்டு போனது. அவங்களோட நடந்ததே தெரிலிங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எனக்குமே அப்பப்போ கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் ஓடுச்சுங்க. நாமளும் இப்படி தானே லைஃபெல்லாம் என்ஜாய் பண்ணோம், என்ன கற்று கற்றுனோம், அவ்வளோ ஒரு ஹீரோயினி, நான் தான் ஹீரோயினிங்கிற மாதிரி எல்லாம் ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு வந்தது போனதெல்லாம் நல்ல ஞாபகம் வந்துச்சுங்க. இந்த இடம் தாங்க அந்த குணா பாயிண்ட், குணா கேவு. ரொம்ப ரொம்ப மனசுக்குள்ளே ஒரு நல்ல வைப்ரேஷனுங்க. ஏன்னா அந்த இடம் ஒரு பக்கம், அந்த ஃபிலிம் வந்தது, நம்ம கமல் சார் நடித்த மூவி எல்லாமே என்னமோ மிக்ஸ் ஆகி அந்த அங்கே இருக்கிற வைப்ரேஷனே செமையாக இருந்துச்சுங்க. அந்த ஃபீலு. எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் அவ்வளோ கோரஸாக அங்கேருந்து நல்லா பாடிட்டு, அந்த கண்மணி பாட்டு பாடிட்டு, நல்லா டான்ஸ் ஆடிட்டு பார்க்குறப்போ ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நாங்களும் எங்களை அறியாமையே ஆடிட்டு இருந்தோம் அந்த இடத்துல. இந்த கிரில்லெல்லாம் போட்டிருக்கிறது கொஞ்சம் பார்க்கவே பயமாக இருந்துச்சுங்க. ஏன்னா உள்ளே அவ்வளோ ஒரு குழி குழியாக தெரிஞ்சுதுங்க, நல்லா ஆழமாக தெரிஞ்சுது. பாருங்களேன், ஃபுல்லாக எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அவங்கள பார்க்குறப்ப நாங்களும் எல்லோரும் சேர்ந்து ரொம்ப கத்திகிட்டு இருந்தோம், நல்லா கோரஸாக அந்த பாட்டை பாடிக்கிட்டு. இந்த இடத்துல இருந்து பார்க்குறப்போ நல்ல வியூங்க. அந்த குணா கேவ் ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் இருந்துச்சுங்க.
அங்கே நின்றுட்டு நானும் கத்துனேங்க, மனிதன் உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல அப்படின்னு கத்துனேன். நீங்கள் பயந்துக்காதீங்க, இதை நான் சொல்லணும்னு எனக்கு ஒரு சின்ன ஆசை. நெக்ஸ்ட்டு இந்த பைன் ஃபாரஸ்ட்டுங்க, ரொம்ப நல்லா இருந்தது இதுவும். நாங்கள் போன டைம் ரொம்ப நல்ல டைம்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப க்ரௌடும் இல்லை, கொஞ்சம் பேரும் இருந்தாங்க, போர் அடிக்காமையும் இருந்துச்சுங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அங்கங்கே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு நல்லா இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு இந்த பிளேஸு கோல்ஃப் கிரவுண்டுங்க. பெரிய பெரிய விஐபிஸு பிக் ஷாட்டெல்லாம் வந்து விளையாடுவாங்கன்னு சொன்னாங்க அங்கே இருக்கிறவங்க. அப்படியே வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் நெக்ஸ்ட்டு நாங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸுக்கு போனோங்க. ஒரு ப்ரைவேட் மியூசியம் தான். யூரோப்பியா அப்படிங்கிற சாரி யூஃபோரியா யூஃபோரியாங்கிற ஒரு மியூசியம் தான். பாப்பாக்காக வேண்டி அங்கே போனோம். இந்த யூஃபோரியா மியூசியத்தில் நிறைய இருக்குங்க. வேக்ஸ் மியூசியம், லேசர் லைட்டிங்கு, சின்ன சின்ன கேம்ஸு எல்லாமே இருந்துச்சு. டிக்கெட்டும் ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸாக தாங்க இருந்தது. நம்ம பிளைன்ஸில் என்ன கலெக்ட் பண்ணுறாங்களோ அதே தான் ஹில்ஸ்லேயும் பார்க்குற கலெக்ட் பண்ணுறாங்க. டபுள் சார்ஜுன்னு நினச்சேங்க, அதே பட்ஜெட்டுக்குள்ளே தான் வந்துச்சு. சிக்ஸ்டி ஹண்ட்ரடு அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்துச்சு. சரி பாப்பாக்காக வேண்டி கூட்டிகிட்டு போனாங்க உள்ளே. இந்த வேக்ஸ் ஸ்டாச்சூஸ்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ரொம்ப நேச்சுரலாக இருந்ததுங்க பார்க்குறப்போ. பாப்பா கொஞ்சம் ட்ராம்ப்ளின் கேமெல்லாம் விளையாண்டா, நல்லா குதிச்சிட்டு இருந்தாங்க. அதுலேயே zip line, indoor cricket match எல்லாமே இருக்குது, ப்ளே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு லேசர் லைட்டுங்க. உள்ளுக்குள்ளே போய் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே நல்லா டான்ஸ் ஆடணும். நானுமே கூட சேர்ந்து ஆடிட்டு இருந்தேங்க. நல்லா இருந்துச்சு. குட்டி குட்டி லைட்ஸ் மேலே போடுறப்போ நம்மளே அறியாமல் ஏதோ ஒரு டிஸ்கோத்தேக்கில் போய் ஆடுற மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு நல்லா நானும் பாப்பாவும் நல்லா ஆட்டம் போட்டாங்க. ஆடி முடித்து அந்த டயர்லேயே வந்து நேராக ரூமுக்கு போயிட்டோங்க. போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நல்ல ஒரு சாப்பாடு டின்னர் சாப்பிட்டோங்க. சூப்பராக இருந்துச்சு, நல்லா டேஸ்டியாக செஞ்சுருந்தாங்க. ஏய்! நெக்ஸ்ட் டே மார்னிங் நான் ஏற்கனவே அவர்கிட்ட கேட்டிருந்த மாதிரி நல்ல ஒரு லொக்கேஷனு, நல்ல ஒரு வியூ பாயிண்ட், ரூம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நல்ல பால்கனியிலேருந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு, நான் இன்னும் எழுந்திரிக்க கூட இல்லைங்க. அப்படியே ஜாலியாக அப்படியே தூங்கிட்டு பாப்பாட்ட விளையாண்டுட்டு இருந்தேன்.
உண்மையாலுமே அவருக்கு தாங்க நான் ஒரு thanks சொல்லணும். ஸ்பெஷல் thank you பாவா. பாப்பா பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா. மார்னிங் அப்படியே ரெடி ஆகிட்டு ஒரு நைன் தேர்ட்டி பா வாக்கில் நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டோங்க, நல்லா சுட சுட. உண்மையாலுமே இங்கே ஸ்டேவுக்கும் சாப்பாட்டுக்கும் எல்லாம் சேர்த்தி எங்கள் மூணு பேருக்கும் ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் தாங்க ஆச்சு. ஏன்னா இந்த இடத்துக்கு இந்த டூ தௌசண்ட்ங்கிறது ரொம்ப ஒரு பட்ஜெட்குள்ளே ஒரு ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னே சொல்லலாம். நல்ல ஒரு ரெசார்ட்டுங்க. நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா என் ரூம்ஸில் எல்லாம் ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரூம்பையும் அப்படியே வெக்கேட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோங்க. கிளம்பிட்டு நேராக குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு வந்தோங்க. நல்ல ஒரு முருகர் கோவில். முருகரை பார்த்தாவே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். நாங்கள் பூம்பாறை பிளான் பண்ணோங்க. ஆனால் அந்த டைம் நாங்கள் போகிறப்போ ஏதோ தேர் திருவிழா, ரொம்ப க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அந்த டைம் போக முடியல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போகணுன்னு பிளான் பண்ணிட்டோம். இந்த டைம் நாங்கள் இங்கே போயிருந்தப்போ ஒரு மேரேஜ் ஒன்று நடந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு. அவங்கள பார்க்குறப்போ ஒரு ஹாப்பியாக இருந்தது. மலைவாழ் மக்கள் அவங்க அந்த குரூப் தான் நல்ல நல்ல ஒரு பாரம்பரியமான ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தாங்கங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் நாங்களும் ஓரமாக நின்று நல்லா பார்த்துட்டு வந்தோம். இங்கே இருக்கிற முருகரும் நம்ம குழந்தை முகம்தாங்க. அப்படியே ஒரு குட்டி பையனை பார்க்குற மாதிரி அழகாக இருந்தாருங்க. ஃபோன் அலௌடு இல்லைங்க. இல்லைன்னா அவரை நான் எப்படியாவது கவர் பண்ணலான்னு நினச்சேன், அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. நெக்ஸ்ட்டு கோயிலே ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே போட்டிங் பிளேஸுக்கு வந்தோங்க. நல்லா நாங்கள் போட்டிங் போகலைங்க. ஏன்னா ஆல்ரெடி ஊட்டிலேயே நிறையா டைம் போனதுனால இங்கே ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் நல்லா சுற்றி பார்த்தோங்க. நல்லா வியூ பாயிண்டெல்லாம் நல்லா பார்த்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இங்கேயே நல்லா வடை, பஜ்ஜி, சுஜ்ஜி எல்லாமே சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணோங்க. அப்படியே ரிட்டனும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க இந்த ட்ரிப்பு. ஒரு பெரிய ஒரு ஸ்வீட் மெமரியாக ஆகிடுச்சு என் மைண்டில். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட இதை பற்றியே தாங்க ரெண்டு நாளாக பேசிகிட்டு இருக்கோம். ரொம்ப நல்லா இருந்தது. திரும்பவும் சீக்கிரமாக நாங்கள் பிளான் பண்ணுவோங்க கொடைக்கானலுக்கு. நீங்களும் பிளான் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம்.